புனித அந்தோனியாரின் வல்லமையான பாதுகாப்பு. இன்று உங்கள் மனம் குழப்பத்தில் இருக்கிறதா? எதையும் முயற்சி செய்தும் வாழ்க்கை முன்னேறவில்லை என்று தோன்றுகிறதா? வேலை, வீடு, குடும்பம், எந்த பிரச்சனையும் தீராத போல் இருக்கிறதா? அன்பின் புனித அந்தோனியாரே, நீர் அற்புதங்களின் புனிதர். காணாமல் போனதை கண்டுபிடிக்கவும் சிக்கலான பிரச்சினைகளை தீர்க்கவும் நீர் உதவி செய்பவர். இன்று எங்கள் வாழ்க்கையில் காணாமல் போன அமைதியையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் மீண்டும் கண்டுபிடித்து தந்தருளும். எங்கள் வீட்டில் நுழைந்துள்ள பயத்தையும் கவலையையும் விரட்டிவிடும். புனித அந்தோனியாரே, எங்கள் குடும்பத்தை தீய சக்திகளின் தாக்குதலிலிருந்து காத்தருளும். எங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுகிறோம். அவர்கள் கெட்ட நண்பர்களிடமிருந்தும் தீய பழக்கங்களிடமிருந்தும் தப்பிக்கட்டும். எங்கள் வீட்டில் கடவுளின் சாந்தியும் ஆசீர்வாதமும் நிரம்பட்டும். எங்கள் கணவர், மனைவி, பெற்றோர் அனைவரும் நல்ல உடல் நலத்துடன் இருக்கட்டும். புனிதரே, எங்கள் தினசரி போராட்டங்களில் எங்களுக்கு உதவி செய்யும். வேலையில் வரும் சிரமங்களையும் பொருளாதார கஷ்டங்களையும் தாண்ட எங்களுக்கு ஞானம் கொடுத்தருளும். எங்களுக்கு எதிராக வேலை செய்பவர்களின் திட்டங்கள் தோற்கட்டும். எங்கள் நல்ல முயற்சிகளுக்கு தடையாக இருக்கும் எல்லா தீய சக்திகளையும் உம் பரிந்துரையால் அழியட்டும். அன்பின் புனிதரே, எங்கள் மனதில் இருக்கும் பயத்தை நீக்கிவிடும். இரவு நேரத்தில் கெட்ட கனவுகள் வராமல் காத்தருளும். பகல் நேரத்தில் எங்கள் எண்ணங்கள் நல்லதாக இருக்கட்டும். எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை விட்டு இன்றைய நாளை நம்பிக்கையுடன் வாழ உதவியருளும். எங்கள் இதயத்தில் கடவுளின் அன்பு நிரம்பட்டும். புனித அந்தோனியாரே, எங்கள் பயணங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் எங்களை பாதுகாத்துக்கொள்ளும். எங்களை சுற்றி தீய கண் படாமலும் பொறாமை தொடாமலும் காத்தருளும். விபத்துகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றியருளும். எங்கள் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற ஆசீர்வதியும். புனிதரே, எங்கள் வீட்டில் காணாமல் போன அமைதியையும் மகிழ்ச்சியையும் மீண்டும் கொண்டுவாரும். கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் இருக்கட்டும். பெற்றோர் பிள்ளைகள் இடையே மரியாதையும் நேசமும் நிறைந்திருக்கட்டும். எங்கள் வீடு கடவுளின் ஆலயம் போல் புனிதமாக இருக்கட்டும். நீர் எப்போதும் எங்கள் வீட்டு வாசலில் காவலாக நின்று எங்களை காத்தருளும். இன்று உங்கள் வாழ்க்கையில் புனித அந்தோனியாரின் பாதுகாப்பு இருக்கட்டும். எல்லா பிரச்சினைகளும் தீர்வு காணட்டும். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதத்தில் நிறையட்டும். கடவுளின் அமைதி உங்களை சூழ்ந்து காக்கட்டும். ஆமென்.
கற்பில் உத்தமமான லீலி மலராகவும் ஊற்றுமாகவும் இருக்கும் தூய அந்தோணியாரே, எளிமைத்தனத்தின் ஆபரணமே, உபவாசத்தின் கண்ணாடியே, நிர்மல சுத்தத்தின் மாதிரியே, தூய ஒளி வீசும் விண்மீனே, ஆச்சார முறைகளின் சோட்டினையே, விண்ணோர்களின் தூணே, வரப்பிரசாதங்களின் பிரசங்கியே, காமாந்தகரை அடக்குகிறவரே, புண்ணியங்களை விதைக்கிறவரே, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கொடுப்பவரே, தேவரீருடைய திருக்கரங்களிலே சர்வேசுரனுடைய சுதனானவரை தாங்குகிறவராய், தேவ சிநேகத்தின் பேரில் மிகவும் எரிகிற அழலுமாய், பச்சாதாபத்தின் சீவியருமான சுவாலையுமாய், தேவரீருடைய பிரசங்கத்தைக் கொண்டு பாவியானவர்களை தேவ பட்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாயிருக்கிற விருப்பமுள்ள வேத சாட்சியே, திவ்யமான தீர்க்கதரிசனரே, பாவிகளை திருத்துகிறவரே, நரகத்திற்கு பயங்கரத்தை விடுகிறவரே, எளிய பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை கையேற்று நடப்பித்துக் கொள்ளும். பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் அதனால் கண்ணீரும் உண்டாக வரப்பிரசாதத்தையும் ஞானமுள்ள தியானத்தையும் சர்வேசுரனானவர் எங்களுக்கு தந்தருளும்படி அவரை வேண்டிக் கொள்ளும். மிகவும் எரிகிற பட்சத்தின் அழலானவரே, பாவிகளான எங்களுடைய உலர்ந்த இருதயத்தை தேவ பட்சத்தினாலே கொளுத்தி எரிக்கச் சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகுந்த தாழ்ச்சியுடனே உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை இயேசுவை நிறைவாக அன்பு செய்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோய்களை குணமாக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவற்றை கண்டெடுக்கச் செய்யும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலை ஒறுத்து எளியவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருமறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தினாலும் சாத்தானாலும் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைப்பிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.